கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகா சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனி வேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியுந் தரமோ உரு அன்றரு அன்றுளதன்றிலதன்று இருளன்றொளியன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் வலி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென் றருள்வாய் பொருபுங்க வரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல்போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போக்கியவா அடி அந்தமிலா அயல்வேல் அரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக் கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே.
Please subscribe my channel and like my videos.